என்ன வேணும் ஆண்டாளு கேளு.
ஒன்னும் தேவையில்லை. இப்ப இருக்கிற இந்த சந்தோஷம் வாழ்க்கை பூரா இருந்தாலே போதும்.
போலாமா
ம்
ஆண்டாளு?
ம் சொல்லு.
இல்லை, நல்ல நேரம் ராத்திரி 12 மணிக்கு மேலே தான் வரும். என்ன சிரிக்கிற?
இல்ல, 12 மணி வரைக்கும் முழிச்சிருப்பியான்னு நினைச்சு சிரிச்சேன்.
80 நேரம் ஆனாலும் பளிச்சுன்னு இருப்பேன், பயப்படாத.
ஒருவேளை எனக்கு தூக்கம் வந்துருச்சுன்னா?
யாரு கொண்டே விடுவேன்.
ஏய், என்னடி உடம்பு எதுவும் சரியில்லையா? ஏண்டி அழற?
நான் தப்பு பண்ணிட்டேன்க்கா.
என்னடி சொல்ற?
நான் முழுகாம இருக்கேன்க்கா.
அடி பாவி!
கார் இப்படி சொதப்பிருச்சு ஆண்டாளு.
உனக்கு எப்பவுமே இப்படிதான் நடக்கும்.
ஆண்டாளு
ம், என்ன
இல்லை, மொத ராத்திரி இருக்குல்ல.
வேற ஏதாவது பேசுறியா?
ஹலோ, என்ன?
என்ன?
ஏய் ஏய்,
ஏய் ஏய்,
என்ன ஆண்டாளு, மாமனுக்கு கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேன்ற?
உன்கிட்ட எனக்கு என்ன பயம்?
நீ பேச்ச மாத்தாத, சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். அம்மா, நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம்? ஆ, நம்ம கத்தி இருக்கான்ல,
நீ ஒன்னும் கத்திய பத்தியெல்லாம் பேசல.
அப்புறம் வேற எங்க பேச்ச விட்டேன்?
முதல் ராத்திரி இருக்குல்ல அப்படின்னு பேச ஆரம்பிச்ச, பேச்சு மாறிடுச்சு.
இவளுக்குள்ளேயும் ஏதோ இருந்திருக்கு பாரு.
சரி, ஆரம்பிச்சிட்டல, முடிச்சு தொலை.
இல்லாண்டாலே, இந்த மொத ராத்திரி மொத ராத்திரின்னு சொல்கிறீங்களே,
அதுக்கு என்ன?
அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி முதல் மார்னிங், முதல் மதியம், முதல் ஈவினிங் அப்படின்னு கொண்டாட முடியாதா?
இப்ப எதுக்கு இந்த அருமையான கேள்வி கேட்டீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
இல்லாண்டாலே, ராத்திரிக்கு இன்னும் ரொம்ப நேரம் இருக்கே, அதான் டக்குன்னு போயிட்டு குயிக்கா இல்லை வாழ்க்கையை ஆரம்பிக்கலாமான்னு கேட்டேன்.
ம், குயிக்கா? ஏண்டா இது என்ன ஃப்ரைட் ரைஸா? குயிக்கா கொண்டு வாங்கன்ற மாதிரி கேக்குற?
இல்லாண்டாலே,
ஒழுங்கா நீ கிளம்பு,
நான் எங்கே போகிறது?
எங்கேயாவது போ. அதையுமா நான் சொல்லணும்?
ஹலோ, என்ன ஃபஸ்ட் நைட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போ உடனே கிளம்புன்ற?
பா சாமி, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு வாங்கி மூடிட்டு இருக்கியா?
சரி, ஒரே ஒரு கேள்வி,
என்ன
சம்பவம் எத்தனை மணிக்கு மட்டும் சொல்லு.
சம்பவமா?
அதாம்மா மேட்ரு எத்தனை மணிக்குன்னு கேட்டேன்.
10 மணிக்கு மேலதான்.
அப்போ நான் பஜாருக்கே போயிட்டு வந்துடுறேன்.
பஜார்ல நீ அப்புறமா போலாம். முதல்ல அப்பா அம்மா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லு.
ஐயே, இதை போய் அப்பா அம்மாட்ட சொல்லுவாங்களா?
சொல்லணும் தானே?
அது எப்படி ஆண்டால, என் வாயாலே எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுவேன்.
ம், டேய், அந்த கர்மத்தை சொல்ல சொல்லல.
அப்புறம்
நீ பாஸ் ஆயிட்ட அழகர், இப்ப நீ வக்கீல். இத போய் நீ எல்லார்கிட்ட சொல்லணும். நீ பாஸ் ஆக மாட்டேன்னு அவங்க சொன்னாங்கல்ல, அவங்க கிட்ட போய் சொல்ல நீ பாஸ் ஆயிட்டேன்னு.
வேணாண்டாள்,
ஏன்பா இவ்ளோ நல்லவன் ஆயிட்ட? அவங்கள குத்தி காட்ட உனக்கு விருப்பம் இல்லையா?
அதில் நம்ம வேற மூடில் இருக்கோம். இன்னைக்கு போய் சவால் அது இதுன்னு பேசி மூட் அவுட் பண்ண வேணாம்ல.
ரொம்ப தாண்டா, வா. என்ன எல்லாரும் கூட்டமா நிக்கிறாங்க?
என்னாச்சு
நீங்க என் தம்பி இல்ல, நீங்க தான் என் தலைப்புள்ளன்னு வாய்க்கு வாய் சொல்லுவேனே. என் குடும்பத்துக்கு எப்படி சின்னவரே உங்களால இப்படி ஒரு அநியாயத்தை பண்ண முடிஞ்சுது?
என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்லுங்களேன்.
டே அழகரு, உன் பொண்டாட்டி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
மா? என்னம்மா பிரச்சனை?
வேணாண்ட அழகரு, நான் ரொம்ப கோவத்துல இருக்கேன். பெத்த வயிறு இப்படி ஒரு பிள்ளைய பெத்தமேன்னு சொல்லி எரிஞ்சுகிட்டு இருக்கு. நான் ஏதாவது சபிச்சிட போறேன் உன்ன அப்புறம்.
என்னம்மா சொல்ற? ஒன்றும் புரியல.
டேய், அந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு அநியாயத்தை எப்படிடா பண்ண நீ?
முதல்ல தயவு செஞ்சு எல்லாரும் வாய மூடுறீங்களா? என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தொலைங்களேன். ஏன் இப்படி பண்ண அப்படி பண்ணேன்னு பேசிட்டே போனா எனக்கு என்னன்னு புரியும்?
அண்ணா
பண்றதையும் பண்ணிட்டு கோபம் வேற வருதாடா உனக்கு? உன்னெல்லாம் வெட்டி பொலி போடணும்டா.
அண்ணா
உன்னெல்லாம் தம்பின்னு சொல்லிக்கவே
ஏய் ஆச்சாமி, ஏய் உர்றா
ஆறுச்சாமி,
விடுங்கப்பா. பண்றதெல்லாம் பண்ணிட்டு நடிக்கிறான் பாருங்கப்பா.
அப்படி என்னதான் தப்பு பண்ணா இவன்?
மயிலு முழுகாம இருக்கான், அதுக்கு காரணம் இந்த ராஸ்கல் தான்.
ஆண்டாளு நம்பாத ஆண்டாளு, இதெல்லாம் பொய் ஆண்டாளு.
பொய்யா? டேய், நீ சொல்றதாண்டா பொய்.
அண்ணா சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணலண்ணா.
டேய், இப்படி எல்லாம் கேட்டா நீ பதில் சொல்ல மாட்ட. விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சா உண்மை தானா வெளியே வரும். வாடா
ஆச்சாமி,
வாடா.
டேய் டேய் ஆறுச்சாமி.
என்னடா என்ன பண்ண போற?
யாரும் என் பின்னாடி வரக்கூடாது. இவன் உண்மையை ஒத்துக்கிற வரைக்கும் யாரும் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்க கூடாது. வாடா, வா, வாடா உள்ள.
அண்ணா
யாரடா ஏமாத்த பாக்குற?
என்ன நம்புண்ண, அம்மா மேல சத்தியமா நான் தப்பு பண்ணல. அண்ணா நான் உன் தம்பிண்ணே, நம்ம குடும்பத்துக்கு என்னால் ஒரு அசிங்கம் வரத்துக்கு விடுவேனா? அண்ணா நீ என்ன நம்பலன்னா எப்படிண்ணே? நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லைண்ணே.
அழகரு,
அண்ணா என்னண்ணே இப்படியெல்லாம் பண்ற? நான் தப்பு பண்ணலண்ணே.
இந்த தப்ப பண்ணது நீ இல்லடா அழகரு, நான் தாண்டா.
அண்ணா என்னண்ணே சொல்ற?
தம்பி, எந்த அண்ணனும் தான் தம்பி கிட்ட கேட்காத ஒரு உதவிய நான் உங்ககிட்ட கேட்கறேன்டா.
சொல்லுண்ணே,
ஒரு 4 மாசம் தான்டா, ஒரு 4 மாசம் தான். தேர்தல் முடிகிற வரைக்கும் நீ எனக்கு இந்த உதவியை பண்ணணும்டா.
என்னன்னு சொல்லுண்ணே.
இந்த பழிய எனக்காக ஒரு 4 மாசம் சோம்பியாடா.
அண்ணா
டேய், எனக்கு வேற வழி தெரியலடா, வேற வழி தெரியலடா அழகரு. அழகரு,
அண்ணா என்னண்ணே இப்படியெல்லாம் பண்ற? நான் தப்பு பண்ணலண்ணே.
இந்த தப்ப பண்ணது நீ இல்லடா அழகரு, நான் தாண்டா.
அண்ணா என்னண்ணே சொல்ற?
ஆமாட்டா அழகரு, அண்ணன் தான் தப்பு பண்ணிட்டேன்டா. நீ யோக்கியன்டா, நான் தாண்டா யோக்கியன். நான் தாண்டா தப்பு பண்ண, நான் தாண்டா அந்த தப்பு பண்ண.
அண்ணா
ஆமாண்டா அழகரு, மயிலு வயிற்றுல வளர குழந்தைக்கு அப்ப நீ இல்லடா, இந்த ஆறுச்சாமி தாண்டா, ஆறுச்சாமி தாண்டா அந்த புள்ளைக்கு தகப்பன். இந்த உண்மையை எப்படிடா நான் வெளியே சொல்லுவேன்? இது மட்டும் வெளியே தெரிஞ்சா இது வரைக்கும் நான் கட்டி காத்த மரியாதை மானெல்லாம் போயிடும் அழகரு. அழகரு, என்னடா எதுவும் பேச மாட்டேன்ற? பேசுடா அழகரு, ஏதாவது பேசு.
என்னண்ணே பேச சொல்ற?
எப்படிண்ணா இப்படி ஒரு தப்பு பண்ண?
புத்தி கெட்டு போச்சுடா, எனக்கு புத்தி கெட்டு போச்சு. தப்பு பண்ணிட்டேன்டா, பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா.
இப்போ என்னென்ன பண்ண போற?
தெரியலடா அழகரு, உன் அன்னைக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சா அவ உசுரோடவே இருக்க மாட்டாடா. அப்பா அம்மாவால தலைமிருந்து ஊருக்குள்ள நடக்க முடியாதுடா. என் அரசியல் வாழ்க்கை, நான் கண்ட கனவு எல்லாம் கை கூடி வர்ற நேரத்துல இப்படி ஒரு பழி என் மேல வந்தா டேய் மொத்தமா நான் அழிஞ்சிருவேன்டா அழகரு. மொத்தமும் போயிடும் அழகரு, போயிடும்.
இவ்வளோ தெரிஞ்சும் ஏன்னா இப்படி ஒரு தப்பு பண்ண? இப்போ என்னென்ன பண்ண போற? கதவு வெளியில் அம்புட்டு பேரும் காத்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நான் போய் என்னன்னு சொல்றது? சொல்லுண்ணே, என்னென்ன சொல்ல போற?
சத்தியமா தெரியலடா அழகரு, நீ தாண்டா எனக்கு உதவி பண்ணணும்.
அண்ணா
ஆமா அழகரு, என் எதிர்காலமே உன் கையில தாண்டா இருக்கு.
என்னண்ணா சொல்ற?
இந்த ஆறுசாமி உசுரோட இருக்கிறதும் இல்லாததும் உன் முடிவுல தாண்டா இருக்கு.
நான் என்னென்ன பண்ணணும் சொல்லுண்ணே. நான் என்னென்ன பண்ணணும்? உனக்காக என்ன வேணா பண்ணுறேண்ணே, என்ன பண்ணணும்னு சொல்லு. அண்ணா அழாதண்ணே, நான் உன் தம்பிண்ணே, என்ன பண்ணணும்னு சொல்லு.
டேய், இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுடா.
நான் யார்கிட்ட சொல்ல போகிறேன்?
நம்ம வீட்டுல இருக்கிற யாருக்குமே தெரியக்கூடாதுடா.
அவங்களுக்கு தான் தெரியுமேண்ணே. எனக்கு புரியலண்ணே, நீ என்ன சொல்ல வரேன்னு
தம்பி, எந்த அண்ணனும் தான் தம்பி கிட்ட கேட்காத ஒரு உதவிய நான் உங்ககிட்ட கேட்கறேன்டா.
சொல்லுண்ணே.
ஒரு 4 மாசம் தான்டா, ஒரு 4 மாசம் தான். தேர்தல் முடிகிற வரைக்கும் நீ எனக்கு இந்த உதவியை பண்ணணும்டா.
என்னன்னு சொல்லுண்ணே.
இந்த பழிய எனக்காக ஒரு 4 மாசம் சோம்பியாடா.
அண்ணா
டேய், எனக்கு வேற வழி தெரியலடா, வேற வழி தெரியலடா அழகரு. எனக்கு புரியுதுடா அழகரு, நான் உன்கிட்ட இந்த உதவியை கேட்க கூடாதுதான். எனக்கு வேற வழி தெரியலப்பா. அழகரு, என்னடா யோசிக்கிற?
ஆண்டாளு
உன்னையும் என்னையும் தவிர யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாதுடா.
இல்லைண்ணே, ஆண்டாளுக்கு
டேய், ஆண்டாள் கிட்டையும் சொல்லிடாதடா. அவளுக்கு தெரிஞ்சா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும்டா. அவ என்ன தப்பா நினைச்சா மொத்தமும் போச்சுடா.
அண்ணா இதை நான் சொன்ன அவ என்னை பற்றி என்ன நினைப்பா?
அழகரு,
அவ என்ன என்ன மாதிரி நினைப்பாண்ணே?
சரிதான் அழகரு, நான் அதை யோசிக்கல.
நான் என்னென்ன பண்ணுவேன்?
அழாதடா அழகரு, தப்பு பண்ணவன்னா நான் தாண்டா தண்டனை அனுபவிக்கணும்.
அண்ணா விடுண்ணா.
இல்லடா, எல்லார்கிட்டையும் போய் நான் உண்மையை சொல்லிடுறேன்.
அண்ணா அண்ணா.
என்ன ஹரிசாமி, என்ன சொல்றான் அவன்? உண்மையை ஒத்துக்கிட்டானா இல்லையா? வாயை திறந்துதான் சொல்ல என்ன நடந்துச்சுன்னு.
விடுமா, அப்புறமா பேசலாம்.
அப்புறமா பேசலாம்டா. முதல்ல அவன் பண்ண தப்ப ஒத்துக்கிறானா இல்லையான்னு சொல்ல சொல்லு.
ஏய், வாய் மூடு. என்ன புதுசா நாடகம் போடுறியா நீ?
ஏய், என்ன தப்பு பண்ணது ஓன் புருஷன், அவகிட்ட போய் ஏன் கோவப்படுற?
ஏன் தப்பு பண்ணது உங்க புள்ள இல்லையா? முகத்துல சங்கடத்தை விட சந்தோஷம் தான் தெரியுது.
என்ன வாய் ரொம்பத்தான் நீளுது.
என்னென்னமோ பண்ணி பாத்தீங்க. அழகர் அதெல்லாம் உடைச்சிட்டு வெளியே வந்துட்டான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம மொத்தமா அவன் மேல பழி போடுறீங்களா?
என் தங்கச்சி வாழ்க்கை நாசமா போய் கிடக்குது. பொம்பளைக்கு பொம்பளை அனுசரணையா பேசாம தப்பு பண்ணவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க.
அழகர் மட்டும் தப்பு பண்ணிருந்தானா அவன் மேல விழுற முதல் அடி என்னோட தானா இருக்கும். ஆனா எனக்கு தெரியும் அவன் தப்பு பண்ணலன்னு.
அது எப்படி தெரியும் உனக்கு அவன் தப்பு பண்ணலன்னு?
அவனால இந்த மாதிரி தப்பு பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
அதத்தான் கேக்குறேன் எப்படின்னு.
என் புருஷன் மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கை, நம்பிக்கைனா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க புள்ள மேல எப்பவாச்சும் நம்பிக்கைன்னு ஒண்ணு இருந்தா தானே உங்களுக்கு அதை பத்தி தெரியும்.
அழகர் யோக்கியமானவன், அவ்வளவுதான்.
அப்போ நாங்க போய் சொல்றோம்னு சொல்றியா?
ஹாஸ்பிட்டல் போனா உண்மை என்னன்னு தெரிய போகுது.
ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. முழுகாம இருக்கான்னு டாக்டர் டெஸ்ட் பார்த்து சொல்லிட்டாங்க. நீயும் டாக்டர் தானே, வேணா நீயே டெஸ்ட் பண்ணி பாரு. இல்லைன்னா மாமாட்ட கேட்டு பாரு, மாமா தான் பொய் சொல்ல மாட்டாங்கல்ல.
ம்.
ஏய், யாரடி காரணம் சொல்லுடி. உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு யார் அப்பா?
அழகர் தான்.
போட்டனா பொல்ல கில்ல எகிரிடும். உண்மையை சொல்லுடி.
ஏய், எங்க வந்து என் தங்கச்சியை மிரட்டிட்டு இருக்க? அப்புறம் அசிங்கமா போயிரும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி எவன் கூடயே படுத்து புள்ளைய சுமந்துட்டு வந்து நிக்கிறா. இவளை வெட்டி போடாம மடியில வச்சு கொஞ்சிட்டு இருக்கீங்களா?
இத பாரு, எதுக்கு சும்மா பேசிட்டு இருக்க, வாய மூடு.
நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
இத பாருடி, நடந்த தப்புக்கு என் பிள்ளைய மட்டும் நான் தப்பு சொல்ல மாட்டேன், நீ தான் அதுக்கு காரணம். என்ன பாக்குற? கல்யாணம் பண்ணா லட்சணமா புருஷனோட குடும்பம் நடத்தணும். அவனை தொடக்கூட விடலைன்னா அவன் என்ன பண்ணுவான்?
ஏ வடிவு, இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு அசிங்கமா இல்லை? வாய மூடு முதல்ல.
நான் எதுக்குங்க வாய மூடணும்? நடந்ததை விட பேசுறது ஒண்ணும் அசிங்கம் இல்லைங்க.
கொஞ்ச நேரம் அமைதியா இருமா.
நான் அமைதியா இருந்து இருந்துதான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்கு.
இப்ப என்ன சொல்ல வர்ற?
நடந்ததை நியாயம்னு சொல்றேங்க. இவ அவங்கிட்ட பொண்டாட்டியா நடந்துக்கல, அவன் இன்னொருத்தி கிடைச்சதும் போயிட்டான், அவ்வளவுதான்.
நல்லா இருக்கத்த உங்க நாடகம். முதல்ல நடந்த தப்புக்கு அழகர் தான் காரணம்னு சொன்னீங்க. இப்போ நடந்தது தப்பே இல்லைன்னு சொல்றீங்க. உங்க மனசுல என்ன நினைச்சு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? பதில் சொல்லுங்க எனக்கு.
ஏய், உனக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. உன் புருஷன் முதல்ல வெளியில வரட்டும், உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அதுக்காக தான் நானும் காத்துட்டு இருக்கேன். என் அழகர் தப்பு பண்ண மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும்.
பாப்போம் பாப்போம்.
பாப்போம்.
கடவுளே, என்ன சோதனை இது! எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி வந்தாச்சு. இந்த பிரச்சனையும் தாண்டி வரணும். அழகர் தப்பு பண்ணிருக்க மாட்டான். எனக்கு தெரியும் அழகர் பத்தி. அவன் இப்படி ஒரு கேவலமான காரியத்தை ஒருபோதும் பண்ணிருக்க மாட்டான். இந்த பிரச்சனையை தாண்டி வர சக்தியை மட்டும் எனக்கு கொடு.
ஆறுச்சாமி உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான்? பேசுறது எதுவா இருந்தாலும் எல்லாரும் முன்னாடியும் பேசலாம்ல. கூப்பிடுமா அவனை.
என்ன ஹரிசாமி, என்ன சொல்றான் அவன்? உண்மையை ஒத்துக்கிட்டானா இல்லையா? ஒரு பொம்பளை புள்ளையோட வாழ்க்கடா, தப்பு பண்ணிட்டு யாருமே தப்பிச்சு போக முடியாது. வாயை திறந்துதான் சொல்ல என்ன நடந்துச்சுன்னு.
விடுமா, அப்புறமா பேசலாம்.
அப்புறமா பேசலாம்டா. முதல்ல அவன் பண்ண தப்ப ஒத்துக்கிறானா இல்லையான்னு சொல்ல சொல்லு.
ம். <laughs> பீங்காங்கப்பு உங்களுக்காக வாங்கினேன், இந்தாங்க.